Yellow City Properties and Development சார்பாக அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம பார்த்துட்டு இருக்கிற இந்த செம்மண் பூமி வந்துங்க ஒரு ஏக்கர் எண்பத்தேழு சென்ட் அளவுள்ள இந்த செம்மண் பூமி வந்து ஈரோடு மாவட்டம் சென்னிமலைக்கு பக்கத்தால் அமைஞ்சிருக்குங்க. சென்னிமலை டவுன்லேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டருங்க. தார் ரோட்லேருந்து ஜஸ்ட் ஒரு நூற்றி இருபது மீட்டர் இருபத்தி மூணு அடி பஞ்சாயத்து மண் தடத்துலேயே அமைஞ்சிருக்குதுங்க. தடம் வந்து பஞ்சாயத்துக்கு ஹேண்ட் ஓவர் பண்ணியாச்சுங்க. இந்த இருபத்தி மூணு அடி பஞ்சாயத்து தடம் இல்லாமல் அது போக இன்னொரு பத்து அடி தடம் ஒன்று இருக்குதுங்க. மொத்தம் வந்துங்க இந்த காட்டுக்கு ரெண்டு தடம் இருக்குதுங்க. இருபத்தி மூணு அடி பஞ்சாயத்து தடம் ஒன்று இருக்குதுங்க. பத்து அடி தடம் ஒன்று இருக்குது, ரெண்டு தடம் இருக்குதுங்க. மண் பார்த்திங்கன்னா அருமையான செம்மண்ணுங்க. எந்த விவசாயம் வேணால் பண்ணலாமுங்க. தோட்டம் இதானுங்க, பார்த்துக்குங்க. ஒரு ஏக்கர் எண்பத்தேழு சென்ட். ஆப்போசிட்டில் வீடு இருக்குதுங்க. பூமி வந்துங்க எந்த பக்கமும் வளைவு சுழிவு இல்லாமல் தெள்ள தெளிவாக இருக்குமுங்க. பாக்ஸ் மாதிரி. நீங்கள் ஒரு ஃபார்ம் ஹவுஸ் பண்ணாலும் சரி, தோட்டம் பண்ணாலும் பார்க்குறதுக்கு அவ்வளோ ஒரு அமைப்பாக இருக்குமுங்க. ஏன்னா சேஃப் அந்த மாதிரி இருக்குதுங்க. ஒரு அமைப்பான தோட்டமுங்க. பக்கத்தால் பூமியில் பொறுத்த அளவுக்கு இதை ஒட்டியேங்க சைட் பூமிங்க. சைட்டு வந்துங்க ஒரு ஏழு எட்டு வருஷத்துக்கு முன்னால் சைட் போட்டு என்ன பண்ணிட்டாங்க, விற்காமல் அப்படியே வச்சுக்கிட்டாங்க. அது வச்சதுனால என்ன ஒரு ப்ளஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி இன்றைக்கி காடு வாங்கி சைட் போட்டுறதெல்லாம் சாத்தியம் இல்லைங்க. ஏகப்பட்ட ரேட்டு போயிடுச்சுங்க. தார் ரோடு பேஸில் ஒரு கோடி ரூபாய்க்கு போயிடுச்சு. ஒரு கோடிக்கு வாங்கி நம்ம சைட் போட்டு எவ்வளோக்கு விற்கிறதுங்க சென்ட்டு? ரெண்டரை லட்ச ரூபாய்க்கு விற்றாது கட்டுப்படியாகுங்க. இதில் வந்து ஏழு எட்டு வருஷத்துக்கு முன்னால் போட்டு அப்படியே விற்காம ஹோல்டு பண்ணி வச்சுக்கிட்டாங்கங்க. இப்போ விற்க போகிறாங்க. பெரிய ப்ரொமோட்டர்ஸ்கிட்ட பேசிகிட்டு இருக்காங்களாமாங்க. எப்படி இருந்தாலும் அவங்க அந்த ப்ரொமோட்டர்ஸ் வாங்கி கண்டிப்பாக பக்கத்து சைட்டில் வெல் டெவலப் பண்ணி நல்ல ரேட்டுக்கு விற்று போடுவாங்க கண்டிப்பாங்க. வீடு எல்லாம் கட்டி விற்பாங்கங்க. அப்படி கட்டும்போது இந்த தோட்டத்துக்கு பக்கத்துலேயே உங்களுக்கு நல்ல டெவலப்மெண்ட்ஸ் வந்துருங்க. அதனால் வந்து இன்றைக்கி ரேட்டு வந்துங்க இந்த ஒரு ஏக்கர் எண்பத்தேழு சென்ட் அளவில் இந்த காட்டோட ரேட்டு வந்து என்ன சொல்கிறாங்கன்னா ஏக்கருக்கு ஐம்பது லட்ச ரூபா கேட்டிருக்காங்கங்க. கண்டிப்பாக வந்து இது என்ன பத்தாலாம் டெவலப்மெண்ட் ஆயிடுச்சு அப்படின்னா இது ஒரு நல்ல வேல்யூபிள் காடாக மாறிடுங்க. அதனால் பாருங்கள், வாய்ப்புகளை மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா இது ஈரோட்டுக்கு ரொம்ப பக்கம், வெள்ளோட்டுக்கு ஜஸ்ட் அஞ்சே கிலோமீட்டருங்க. அப்படின்னா ஈரோட்டுக்கு கிட்டத்தட்ட ஒரு பதினேழு கிலோமீட்டர் தான் வருமுங்க. பெருந்துறை, சென்னிமலை, வெள்ளோடு எல்லாத்துக்கும் ரொம்ப பக்கமுங்க. போர் ஓட்டினா அருமையாக தண்ணி ஆகுங்க. இதே தார் ரோட்டு மேலே நம்ம வந்து ஒரு வருஷத்துக்கு முன்னால் ஈரோட்டுக்காரருக்கு இந்த தோட்டம் வாங்கி கொடுத்தோங்க. அருமையான தண்ணிங்க இந்த தோட்டத்தில். எழுபத்தஞ்சு லட்ச ரூபாய்க்கு அன்றைக்கி வாங்கி கொடுத்தோம் ஒரு வருஷத்துக்கு முன்னால். தண்ணி அருமையான தண்ணி. பூரா வந்து தோட்டம் பண்ணிட்டாருங்க.
அதனால் வந்து இதுவும் அதே செட்டப்பில் நம்ம கண்டிப்பாக தோட்டம் பண்ணலாங்க. ஏன்னா தார் ரோட்டு மேலெல்லாம் வந்துங்க ஒரு வருஷத்துக்கு முன்னாடி எழுபத்தஞ்சு ரூபா அந்த ரேட்டு வந்ததுங்க. எல்லாமே வந்து எழுபது ரூபாய்க்கு மேலே தான் சொல்கிறாங்க தார் ரோட்டில், நல்ல அமைப்பான காடெல்லாம். ஸோ அதனால் இது உள்ளுக்குள்ளே ஒரு நூற்றி இருபது மீட்டர் மட்டும்தான் வரும். வந்தாலும் நமக்கு வந்து ஒரு இருபது லட்ச ரூபா மண் ரோட்டுங்கிறதுனால கம்மியாக சொல்கிறாங்க. இந்த ஏக்கருக்கு ஐம்பது லட்சங்கிறது ஃபிக்ஸடு கிடையாதுங்க, கொஞ்சம் அனுசரித்து பேசலாமுங்க. சென்னிமலை டு வெள்ளோடு மெயின் ரோட்லேருந்து கட் ரோட்டில் ரெண்டே கிலோமீட்டர் உள்ளங்க. அதிகபட்சம் சென்னிமலையிலேருந்து பத்து நிமிஷத்தில் வந்துடலாமுங்க. மண் வந்து அருமையான செம்மண்ணுங்க. மொத்தம் ஒரு ஏக்கர் எண்பத்தேழு சென்ட்டுங்க. ஒரு ஏக்கரின் விலை ஐம்பது லட்ச ரூபாய்ங்க. அனுசரித்து கொடுத்துடலாமுங்க. பக்கத்தில் சைட் அமைஞ்சிருக்குதுங்க, கன்சிடர் பண்ணுங்கள். காடு வந்துங்க வாஸ்துப்படி அமைஞ்சிருக்குதுங்க. அதில் ஒன்றும் நூறு பர்சன்ட் தப்பு வராதுங்க. மண் வந்து செம்மண், தார் ரோட்லேருந்து ரொம்ப பக்கம் வந்துடுதுங்க. இந்த சைட்டில் மின்கம்பம் போட்டிருக்கு பாருங்க. அந்த மின்கம்பம் வந்து நம்ம பார்த்து காட்டுக்கு ஆப்போசிட்லேயே வீடு இருக்குங்க. அந்த வீடு வரைக்கும் இந்த மின்கம்பம் வந்துருச்சுங்க. நம்ம நாளைக்கு இதில் வீடு கட்டினால ஒரே ஒரு கம்பம் மின்கம்பம் போட்டிங்கன்னா சர்வீஸ் எடுத்துக்கலாம். அதனால் வந்து நீங்கள் எதுக்குமே நீங்கள் நாளைக்கு போர் ஓட்டினீங்கனால சர்வீஸ் வாங்குறதுக்கும் சரி, வீடு கட்டினா சர்வீஸ் வாங்குறதுக்கோ எல்லா மின்சார வசதி முதற்கொண்டு எல்லாமே பக்கத்தாலே இருக்குதுங்க. ஸ்க்ரீனில் தெரியிற நம்ம நம்பர் கூப்பிடுங்க, வந்து இடத்த பாருங்கள், ஃபர்தராக பேசிக்கலாமுங்க. உங்கள் நண்பர்கள் வீடியோ தேவைன்னா ஷேர் பண்ணி வைங்க. மேலும் வீடியோக்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நன்றிங்க.